மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவ செல்வங்களே, எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? அதுதான் மிக முக்கியமானது. என்ன சுகம், சந்தோஷம். என்ன நீங்கள் நல்ல பிள்ளைகள், கெட்டிக்கார பிள்ளைகள், சந்தோஷமா இருக்கணும். என்ன அப்போ தான் உங்களால் இதையும் வெற்றிகரமாக செய்ய முடியும். என்ன அம்மா அப்பாட சொல்ல கேட்டு, என்ன பெரியோர் மூத்தோரை மதித்து, ஆசிரியர்களை கனம் பண்ணி, என்ன நீங்கள் கடவுளை தொழுது நீங்கள் நல்லா வர வேண்டும். அவர்கள் சொல்வதை இல்லை, நான் முன்னர் இப்போ சொன்ன எல்லாருடைய வார்த்தைகளையும் கேட்டு அதை மதித்து என்ன நீங்கள் நடக்க வேண்டும். நிச்சயமாக நீங்கள் முயற்சி அடைவீர்கள். என்ன கண்ட கண்ட பராக்குகள், பொழுதுபோக்குகள், அது இதுகள் கூடுதலாக இந்த டெலிஃபோன், சரிதானே? இந்த டெலிஃபோனை விட்டுடுங்க. இந்த டெலிஃபோனை விட்டுட்டு என்ன அது ஏதாவது சும்மா உங்களுக்கு அலுப்படிக்கிற நேரம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பார்க்கலாமே தவிர டெலிஃபோன் தான் வாழ்க்கையாக இருந்ததுன்னு சொன்னால் அது உங்களை சீரழித்து விடும். என்ன இந்த டெலிஃபோனில் இருக்கிற கேமில் நீங்கள் ஈடுபட்டு ஈடுபட்டு கண்ண பேர் உங்களோட வயது பிள்ளைகளெல்லாம் செத்து விட்டார்கள், தற்கொலை புரிந்து விட்டார்கள். பெரியவர்கள் கூட போன கிழமை நான் பார்த்தேன். என்ன ஒரு பெரியவர் இந்தியாவில் என்ன ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறது, என்ன கேம் விளையாடி இன்ட்ரெஸ்ட் ஆகி கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் இழந்திருக்கிறார். கடைசியாக ரெண்டு லட்சம் கடன் வேண்டி விளையாடி இருக்கார். விளையாடி அதுவும் லாஸ்ட். அம்மா அப்பாவுக்கு கடிதம் எழுதி போட்டு, என்னோட நான் இனி வாழ விருப்பம் இல்லை, என்னுடைய சாவுக்கு நான் தான் பொறுப்பு, நான் வீட்டை வருகிறேன் என்று எழுதியிருக்கார். இவங்க ஓடிப்போய் ஒரு கிராமப்புறம் நல்ல அம்மா அப்பாவும் வயது போனவங்க ஓடிப்போய் ரயில்வே ஸ்டேஷனில் காத்து கொண்டு இருக்கிறாங்க. காத்து கொண்டு ட்ரெயின் வரல. ஆனால் ஒரு ஆள் அந்த ட்ரக்கில் நிற்கிறார். தங்களோட மகன் என்று அவங்க அடையாளம் காணல. என்ன ட்ரெயின் வேற டக்குன்னு பாஞ்சார். அந்த ஆள் செத்த பிறகு, அடிபட்ட பிறகு இங்கே ஓடி போய் எல்லாரும் பார்த்தவர் தங்களோட மகன் தான், தங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு பாருங்க வளர்ந்தவர். பதினஞ்சு லட்சத்தை நான் இனி எப்படி சம்பாதிப்பேன், இழந்து விட்டேன் கேமில். என்ன ஆ இப்படியெல்லாம் இந்த டெலிஃபோன் உங்களை அழித்து விடும் பிள்ளைகள். ஆகவே டெலிஃபோனை தூக்கி எறிஞ்சிடணும். என்ன நீங்கள் நல்லா வரும் வரை டெலிஃபோனில் நல்ல விடயங்களை மட்டும்தான் பார்ப்பதா பார்க்க வேணும். கதைப்பதற்கும் நல்ல விடயங்களை மட்டும் பார்ப்போம். அதுதான் வாழ்க்கை அல்ல, அதுதான் வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. இப்போத்தே பிறந்த பிள்ளையிலிருந்து என்ன அது கொஞ்சம் விவரம் வரைஞ்ச உடனே தாய் தகப்பனும் தங்களோட வேலைக்காக வேண்டி என்ன கேம்ஸுகளை டிவியில் போட்டு அது அங்கே விளையாடி கையாட்டி காலாட்டி ஆறு மாதம் முதலையே தொடங்கிடும். நர்சரி பிள்ளைலேருந்து இப்போ ஒரு பேரும் படிப்பில் கவனம் இல்லை. இதால் கண்கட்டு இது என்ன இந்த மூளை பழுதாகி பல்வேறு வியாதிகளுக்கு குழந்தைகளும் உட்படுகின்றது. என்ன ஆகவே மிக விழிப்பாக இருக்க வேண்டும். நீங்கள் நல்ல பிள்ளைகள், கெட்டிக்கார பிள்ளைகள். என்ன உங்களை உங்களை நேராக பார்க்கவில்லை, ஆனால் முழுதும் எனக்கு என்னுடைய பிள்ளை என்று நான் மானசீகமாக உணர்கின்றேன். என்ன தாய் அப்படி சொல்ல கேட்டு கவனமாக நடக்கணும். நான் படிக்கணும். அடுத்த மாதம் சோதனை. என்ன என்ன எல்லா கிராமப்புறங்களில் இருந்தும் எல்லாருமே இப்போ நைனி எடுக்கிறார்கள். உள்ளுக்கு இருக்கிற கிராமப்புறங்கள் கூட என்ன நைனி எடுக்கிறார்கள். நீங்களெல்லாம் எடுக்கணும், எல்லாரும் எடுக்க வேணும். இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் படித்து முன்னேறலாம். என்ன கவனமாக இருந்து படிப்பு உயிரை மதித்து படிக்க வேணும். அம்மா அப்பாட சொல்ல கேட்டு நடக்க வேணும். சரியா? ஓகே. இதோடு சேர்த்து சிறுவர் துஷ்பிரயோகங்கள் என்ன அடுத்தது போதைப் பொருள், இது ரெண்டுலேயும் கவனமாகவும் இருக்க வேண்டும். ஓகே, நாங்கள் வருவோம். ஆகவே இன்றைக்கு நாங்கள் படிக்க போகிற பாடம் காலநிலை மாற்றங்கள். இதுக்கு முன்னுக்கு என்ன படித்த நாங்கள் ஞாபகம் இருக்க பிள்ளைகளுக்கு? இயற்கை அனர்த்தங்களும் இடர்களும் ஞாபகம் இருக்க வேண்டும். கட்டாயமாக கேள்விக்கு வேறு ஒவ்வொரு வருடமும் இவையில் முக்கியமானவை, முக்கியமான விடயங்கள். ஆகவே கட்டாயம் ஒவ்வொரு வருடமும் இதில் கேள்வி இருக்கும். இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். சரிதானே? ஆகவே காலநிலை மாற்றங்கள் அப்படி என்ன என்ன பிள்ளைகள்? அப்படி என்ன என்ன மாற்றம் என்பது மாறுவது, ஒன்றிலிருந்து இன்னொன்றாக போவதை மாற்றம் என்று சொல்லுவோம். என்ன காலநிலை என்றால் என்ன பிள்ளைகள்? அடிக்கடி நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் காலநிலை அல்லது வானிலை. என்ன அப்படி என்ன என்ன பிள்ளைகள்? வானத்தில் இடம்பெறுகின்ற நிலைமைகள் வானிலை. வானத்தில் இடம்பெறும் நிலைமைகள் வானிலை. காலநிலை என்றால் அந்த வானிலைகள் எல்லாம் கூட்டி தொகுத்து சொல்வது காலநிலை, காலத்தினுடைய நிலை காலநிலை. வானிலை என்றால் என்ன பிள்ளைகள்? வானத்தில் காகம் பறக்குது, குருவி பறக்குது, கொக்கு பறக்குது, விமானம் பறக்குது, என்ன சூரியன் இருக்குது, இரவில் சந்திரன் வருது, இதில் சொல்றதா? இல்லை. அதாவது இன்றைக்கு வானிலை, வானத்தில் நிலை என்ன மாதிரி இருக்கு, மழை வருமா வராதா, வெப்பம் இருக்குதா இல்லையா, காற்று வீசுதா ஆ இல்லையா, அப்படி வீசுதா இருந்தால் எந்த திசை நோக்கி வீசுகின்றது, எவ்வளவு வேகத்தில் வீசுகின்றது என்ன, அதே நேரத்தில் என்ன செய்கின்றது, ஈரம் குளு எங்கே குளிர்ச்சியாக இருக்கிறது, எங்கே வெப்பத்தால் நீரெல்லாம் ஆவியாக செல்கின்றன, மழை வரும் அன்றைக்கு வராதா என்பன போன்ற இந்த விடயங்களை எடுத்து சொல்வதுதான் பிள்ளைகள் கா வானிலை எனப்படும் வானத்தினுடைய நிலை. அடிக்கடி நீங்கள் பார்த்திருப்பீங்க இன்றைய வானிலை என்று அடிக்கடி நீங்கள் டிவியில் தொலைக்காட்சியில் சொல்லப்படும், பேப்பரில் இருக்கும், உங்களோட யூடியூப்பில் இது ஃபோனில் இருக்கும், கட்டாயம் இந்த ஃபோனில் இருக்கும் இன்றைய வானிலை, உங்களுடைய பிரதேசத்தினுடைய வானிலை, வெப்பம் எவ்வளவு இருக்கிறது, மழை வருமா வராதா. அப்ப இன்றைக்கு வானத்தில் வெப்பம் இருக்கா, எவ்வளவு ஃபரன்ஹீட் இருக்கிறது, எவ்வளவு செல்சியஸ் வெப்பம் இருக்கிறது, மழை வருமா வராதா, எப்பளவுல வரும், அது கடினமான மழையாக இருக்குமா அல்ல மேலோட்டமான மழையாக இருக்கும், எந்தெந்த பிரதேசங்களுக்கு கிடைக்கும் இந்த மழை, காற்று வீசுமா, அது வேகமாக வீசுமா, அது புயல் காற்றாக இருக்குமா, மணிக்கு எவ்வளவு வேகத்தில் வரும், இதையெல்லாம் எடுத்து கூறுவதுதான் இன்றைய வானிலை. இன்றைய வானிலை அதாவது இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக சொல்றேன்டா, இன்றைக்கு மழை வருமா வராதா, புயல் வீசுமா வீசாதா, இன்றைக்கு வெப்பம் இருக்குமா, அது எவ்வளவு இருக்கும். இப்போ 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 நீங்கள் பார்க்குறீங்க சரியான வெப்பம் என்ன, பயங்கரமான வெப்பம் என்ன என்ன வீட்டில் இருக்க முடியாத அளவுக்கு வெப்பம், வெளியில போக முடியாத அளவுக்கு வெப்பம் என்ன. ஆ அப்படியானால் ஆ அன்றைக்கு வெப்பம் இவ்வளவு. ஆகவே மக்கள் எல்லாம் அவதானமாக வெளியில் இறங்க. உங்களுடைய ஸ்போர்ட்ஸ் எல்லாம் கல்வி அமைச்சர் நிறுத்தினது இல்லை. என்னதுக்கு வெப்பம், வெப்பத்தை அதிகரிப்பினால பிள்ளைகளுக்கு வருத்தங்கள் ஏற்படும், கூடுதலாக அம்மை நோய்கள் உருவாகும் என்ன, அதே நேரத்தில் தோல் வியாதிகள் உருவாகும், பார்வைகள் மங்கி போகும், இப்படியான பல்வேறு நோய்கள் உருவாக கூடிய சாத்தியங்கள் உண்டு. எனவே வெளியில திரிவது முதியோர்களும் குழந்தைகளும் சிறுவர்களும் அடிக்கடி இந்த ரேடியோவில் வானொலி டிவியிலெல்லாம் போன மாதமெல்லாம் சொல்லிக்கொண்டு வைத்தியர்கள் விசேட அறிவித்தல் என்று சொல்லிக் கொண்டிருந்தாங்க. வெளியில தேவையில்லாமல் தெரிய வேண்டாம். பாடசாலைகளில் இந்த இதை நிற்பட சொல்லியே வந்தது ஸ்போர்ட்ஸ் மீட்டர், இந்த வெயிலுக்குள்ள தான் பழகுவது. ஆகவே இன்றைய வானிலை என்று கூறி மக்களை விழிப்புணர்வு அடைய செய்வதற்காக தான் இன்றைய வானிலை கூறப்படும். மீனவர் என்றால் கடலுக்கு போகாதங்கோ, புயல் வீசுமா வீசாதா, ஆகவே கடலுக்கு போகவா இல்லையா என்பதையெல்லாம் அறிவிப்பார்கள். அப்ப இன்றைய வானிலை, வானிலை என்பது என்ன? இன்று வானத்தில் இடம்பெறுகின்ற முக்கியமான நிகழ்வுகள். என்ன நிகழ்வுகள்? காற்று, வெப்பம், என்ன சூரிய ஒளி, சூரிய ஒளி, சூரிய வெப்பம், என்ன அதே நேரத்தில் ஈரப்பதன், அமுக்க இறக்கங்கள், முகில்களின் அசைவு, படிவீழ்ச்சி அல்லது மழை வீழ்ச்சி போன்ற மூல காரணிகளை எடுத்து கூறுவதுதான் வானிலை. வடிவாச் சொல்வதாயிருந்தால் ஓரிடத்தில் குறுகிய கால வேளையில் இடம்பெறுகின்ற வளிமண்டல நிகழ்வுகளை எடுத்து கூறுவது. ஒரு இடத்தில் அல்லது ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தில் குறுகிய கால வேளை, அது ஒரு மணித்தியாலமாக இருக்கலாம், ஒரு நாளாக இருக்கலாம், அல்லது ஒரு குறிப்பிட்ட குறுகிய வாரமாக இருக்கலாம். அதுதான் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் குறுகிய காலத்தில் இடம்பெறுகின்ற வளிமண்டல நிலைமைகள் அல்லது மாற்றங்களை எடுத்து கூறுவது வானிலை எனப்படும். என்னென்ன மாற்றங்களை கூறப்போறோம்? ஆஹ் இன்றைக்கு வெப்பம் இருக்கா, அது எத்தனை பாகை செல்சியஸில் இருக்கிறது காணப்படும், இது அதிகரித்து செல்லுமா இல்லை குறையுமா, இந்த வெப்பத்தின் காரணமாக நீரெல்லாம் ஆவியாகி செல்லும், எனவே இருக்கின்ற குளிர்ச்சி ஈரப்பதன் எல்லாம் காய்ந்துவிடும். காய்ந்து விட்டோடனே காற்றுக்கள் கூட என்ன லேசாக மாறும், பாரமற்றதாக மாறி மேலெழுந்து சென்றுவிடும். எனவே காற்றில்லாத இடைவெளி தோன்றும். அதை தாழ் அமுக்கம் என்று கூறுவோம். சரிதானே? அப்ப காற்றானது வரும்போது அது ஈரப்பதனை குளிர்ச்சியை அள்ளி கொண்டு வரும். அள்ளிக்கொள்ளும் பெறும்போது அதை நாங்கள் உயர் அமுக்கம் என்று கூறுவோம். வெப்பத்தின் காரணமாக காற்றிலுள்ள ஈரமெல்லாம் ஆவியாகி மேலெழுந்து சென்றால் காற்றே இல்லை ஈஸியா இலகுவாக பாரமற்றதாகிவிடும். எனவே அது மேலெழுந்து சென்றுவிடும்.
எனவே வீதிகளில் இருக்கிற பள்ளங்கள் இருக்குல்ல, நீங்கள் சைக்கிள் ஓடி மோட்டார் சைக்கிள் ஓடும்போது பள்ளத்துக்குள்ளே விழுந்து ஏறும் மோட்டார் பைக், அதே மாரி இந்த வானவெளிகளில் இந்த ஈரமெல்லாம் வெப்பத்தின் அதிகரிப்பினால் ஈரமெல்லாம் காய்ந்த பிறகு அந்த இடத்துல காற்றுகள் கூட மேலெழுந்து செல்வதும் எனவே வானவெளியிலையும் பள்ளங்கள் தோன்றும், காற்றில்லாத இடைவெளிகள். அதை சொல்வது தாழ் அமுக்க இறக்கம். தாழ் அமுக்கம் அல்லது அமுக்க இறக்கம் என்று கூறுவார். அது எங்க இருக்கு? அதுல மிக ஆபத்தானவை அவை. என்ன, விமானங்கள் பறந்து செல்லும் போது அப்படியான தாளமுக்கங்கள் இருக்கும்போது குறு சிறிய தாளமுக்கம் தான் பாய்ந்து சென்று போகணும், விமானங்கள் கடந்து சென்று போகணும். அல்லது எப்படி எங்களோட மோட்டார் பைக் பள்ளத்தில் விழும்போது உங்களால் அதிர்ச்சியாக இருக்குமோ அதே மாதிரி விமானங்களும் விழுந்தெழும்பும் போது பெரிய ஆக்சிடென்ட் எல்லாம் ஏற்படும். உள்ளுக்கு இருக்கிற ஆட்கள் அடிபட்டு இதுபட்டு முகமெல்லாம் முடைஞ்சு அப்படியான ஆக்சிடென்ட்களும் ஏற்படும். அப்போ தாளமுக்கம் பிறகு என்ன செய்யும்? அதில் நீரெல்லாம் ஆவியாகி மேலெழுந்து செல்லும். அப்ப ஆவியாக்க ஆவியுற்பு. பிறவை மேலெழுந்து சென்று குளிர்காற்றினால அவை என்ன செய்யும்? குளிரப்பட்டு அந்த வெப்ப அந்த முகில்களாக மாற்றமடையும். தோசு துணுக்கு எல்லாம் சேர்ந்து நீராவியெல்லாம் சேர்ந்து முகில்களாக மாற்றமடையும். இப்போ கருமுகில் இருந்தால் நீங்கள் மழை வர போகுதுன்னு சொல்றீங்க என்ன? அந்த ஊத்த தூசு துணுக்கெல்லாம் சேர்ந்து நீர்த்துளி எல்லாம் சேர்ந்து கருமேகங்களாக மாறும். அந்த மேகங்கள் என்ன செய்யும்? திருப்பி காற்றினால் அசைந்து கொண்டு போகும். முகில்களின் அசைவு அசைந்து கொண்டு செல்ல அதுக்கு நீர்த்துளிகள் இருக்கு. அப்போ அசைந்து கொண்டு செல்ற ஒன்றோடு ஒன்று நீர்த்துளிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மாறி பெரிய நூறு நீர்த்துளிகளாக மாறும். எனவே அவை பாரம் கூடினதால டக்குன்னு கீழே மழையாக பெய்யும். இதுதான் வானிலை. அப்ப ஒரு குறுகிய பிரதேசத்தில் குறுகிய காலத்தில் இடம்பெறுகின்ற வளிமண்டல மாற்றங்களே வானிலை எனப்படும். வானத்தில் இன்றைக்கு என்ன பெரு பொதுவாக சு சுருக்கமாக கூறுனா, வெப்பம் இருக்கா எவ்வளவு, மழை இருக்கா வெப்பம் வரும் எவ்வளவு பெய்யலாம், இன்றைக்கு மழை வருமா வராதா, வெப்பம் இருக்குமா இல்லையா என்பதை எடுத்து கூறுவதுதான் வானிலை ஆகும். இதோடு சேர்த்து காற்றுக்கள், காற்றினுடைய வேகம், திசை, ஈரப்பதன், அமுக்க இறக்கங்கள் எல்லாம் பார்த்து கூறுவதுதான் வானிலை. எனவே பொதுமக்களுக்கும் அறிவிக்கப்படும், மீனவர்கள் விவசாயிகளுக்கெல்லாம் அறிவிக்கப்படும், இன்றைக்கு இது நடக்கும், ஆகவே நீங்கள் இப்படி நடந்து கொள்ளுங்கள். வானிலை. காலநிலை என்பது பிள்ளைகள் இந்த ஒவ்வொரு நாளும் சேர்க்கப்படுகின்ற இந்த வானிலை நிகழ்வுகளை நீண்ட கால வேளையில், அது ஒரு வருடமா இருக்கலாம், பத்து வருடமா இருக்கலாம், நீண்ட கால வேளையில் எல்லாவற்றையும் தொகுத்து சொல்வதுதான், கூட்டிச் சொல்வதுதான் காலநிலை எனப்படும். அதாவது உதாரணமாக பார்ப்போம் என்றால், ஒரு பிரதேசத்தில் வெப்பம் அதிகமாக இருக்கிறது, வெப்பம்தான் அதிகமாக இருக்கிறது, மழை வீழ்ச்சி குறுகிய காலமாக இருக்கிறது. இன்னொரு பிரதேசத்தில் மழை வீழ்ச்சி தான் அதிகமாக இருக்கிறது, வெப்பம் குறைவாக இருக்கிறது. இன்னும் ஒரு பிரதேசத்தில் வெப்பமே மிக மிக குறைவு, பனிக்கட்டிகள் தான் அதிகமாக இருக்கும். வெப்பம் இல்லாதால நீரெல்லாம் உறைந்து விட்டன, கட்டியாகிவிட்டன. ஃப்ரிட்ஜுக்குள்ளே தண்ணியை வைக்க கட்டியாகிற மாதிரி அங்கேயும் என்ன உலகின்ற முனைவு பிரதேசங்களில் வெப்பம் மிக குறைவாக இருப்பதனால நீரெல்லாம் கட்டியாகிவிடும், நிலமெல்லாம் ஐஸாக இருக்கு. நீங்கள் பார்க்குறீங்க, இங்கிலாந்து, நோர்வே, ஸ்வீடன் பார்த்தா ஐஸ் கட்டிக்குள்ளே இருக்கிறாங்களே. ஆ ஆக முடிவில் எக்ஸ்மூவர் பார்த்துருக்கீங்களா? பனிக்கட்டிகளெல்லாம் வீடு கட்டியிருப்பார்கள், பனிக்கட்டிக்குள்ளே நித்திர விழுவார்கள். அது சூரிய ஒளியே படாத இடங்களாக இருக்கும். என்ன அப்ப சில இடங்கள்ல வெப்பம் அதிகம், சில இடங்கள்ல மழை அதிகம். எனவே இந்த ஒவ்வொரு நாளும் நடக்கிற இந்த நிகழ்வுகளை எல்லாம் நீண்ட கால தொகுத்து கூறி, ஆ இது வெப்ப பிரதேசம், வெப்ப காலநிலை உள்ளது, இது மழை அதிகமாக இருக்கு, இது மழை பிரதேசம், மழை காலநிலை, அங்க குளிர் அதிகமாக இருக்கிறது, எனவே அது குளிர்கால நிலை என்று சொல்லி பிரித்து வைப்பார்கள். இதுதான் அந்த காலநிலை, காலத்தின் நிலைமைகளை எடுத்துக் கூறுவது. இது வானத்தின் நிலைமைகளை எடுத்துக் கூறுவது வானிலை. அது குறுகிய காலத்தில் ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தில் இடம்பெறுகின்ற வளிமண்டலம் நிகழ்வுகள் அல்லது மாற்றங்களை சொல்வது வானிலை. காலநிலை என்பது இந்த எப்படி ஒவ்வொரு நாளும் எடுக்கிற இந்த தரவுகள் எல்லாம் சேர்த்து நீண்ட கால வேளையில தொகுத்து கூறுவது, ஒரு முடிவு கூறுவது. ஆ இவ்வளவு இது முன்னுரை, இங்க மழையை விட வெப்பம் அதிகம், வெப்ப காலநிலை. இங்க வெப்பத்தை விட கூடுதலாக மழை பெய்யுதுன்னா மழை காலநிலை. அங்கு பயங்கர குளிரா இருக்கு, பனிக்கட்டை உறைந்து விடுகிறது, எனவே குளிர்காலநிலை. விளங்குதா? இப்ப அப்ப காலநிலை என்றால் என்னன்னு தெரியுமோ? ஓ, வானத்தை வானிலைகளின் தொகுப்பு, நாளாந்தம் இடம்பெறுகின்ற வானிலை நிகழ்வுகளை எடுத்துக் கூறுவது காலநிலை. இதன் அடிப்படையில் ஒவ்வொரு பிரதேசத்தையும் காலநிலை பிரிவுகளாக பிரித்து வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப விளங்குதா பிள்ளைகள், காலநிலை என்றால் என்ன என்று விளங்குதா? என வானிலையின் தொகுப்பு காலநிலையாகும், நீண்ட கால தொகுப்பு. ஏன் இந்த காலநிலை அவசியமானது?
உயிர் வாழ்க்கைக்கும் மனிதனுடைய பல்வேறு செயற்பாடுகளுக்கும் இந்த காலநிலை அவசியமானது. என்ன, நாங்கள் வெப்பம், நாங்கள் இருக்க காற்றைத்தான் நாங்கள் சுவாசிக்கிறோம். அது எங்க இருக்கு? ஆஹ் எங்களை சூழ உள்ள இருக்குது காற்று வானவெளியில. என்ன, ஆ மழை பெய்வதுதான் நீர் கிடைக்குது. நீர் இன்றி நாங்கள் உயிர் வாழ முடியாது, எந்த உயிரினும் உயிர் வாழ முடியாது. அந்த நீர் எவ்வாறு கிடைக்கின்றது? மழை வீழ்ச்சி மூலம் கிடைக்கப்படுகின்றது. அந்த மழையால் பெய்கிற நீர் தான் நிலத்துக்குள்ள தேங்கி நின்று பின்னர் நாங்கள் அதை கிணறுகள் மூலம் வெட்டி எடுக்கின்றோம், அல்லது குளங்களாக இருக்கின்றோம். என்ன விளங்குது? நீர் ஊற்றுக்கள் என்பது வந்து நிலத்தில் தேங்கி நிற்கிற நீர் பிறகு வெளியில் வரலாம், அல்லது கோளவகத்தின் இடையில் இருக்கிற பாறைகளில் தேங்கி நிற்கிற நீரும் வெளியில் வரலாம். இதுவும் அடிப்படையில் இந்த மழையை கொண்டுதான் இந்த நீர் புறப்படுகின்றது. அப்ப காலநிலை மூலம்தான் இது புறப்படுகின்றது. வெப்பம், உயிர் வாழ்வதற்கு வெப்பம் அவசியமானது. வெப்பம் குறைந்து விட்டால் குளிரால நடுங்கி செத்து விடுவோம். வெப்பம் கூடினாலும் வறட்சினால இறந்து விடுவோம். எனவே வெப்பம் வேணும், உயிரினங்களுக்கு அளவான வெப்பம் வேணும், நீர் வேணும், சூரிய ஒளி வேணும் வெளிச்சத்துக்கு. இல்லை எல்லாம் இருண்டு விடும், இருட்டா இருக்கும். ஆகவே சூரிய ஒளி வேணும், சூரிய சக்தி வேணும், அந்த வெப்பம் வேணும். வெப்பம் என்னதுக்கு? உடல் உயிர் வாழ்க்கைக்கும் என்ன, அதே நேரத்தில் ஏனைய உயிர்கள் உயிர் வாழ வேண்டும். மற்ற அந்த வெப்பத்தை நாங்கள் பயன்படுத்தி மின்சாரத்தை பெற்றுக் கொள்கின்றோம். வெப்பத்தை சக்தியாக பயன்படுத்தி என்ன மின்சாரத்தை பெற்றுக் கொள்கின்றோம். வெப்பத்தின் மூலம் பல்வேறு வெப்பத்தை பல்வேறு வகையாக நாங்கள் எங்களுடைய முன்னேற்றத்துக்கும் பயன்படுத்துகின்றோம். என்ன இப்போ விளங்குதா? அதே போன்று காற்று, காற்று அவசியமானது. காற்றையும் நாங்கள் இன்றைக்கு காற்று உயிர் வாழ்க்கைக்கும் அவசியமானது. அதே நேரத்தில் காற்று சக்தியாகவும் பயன்படுத்தப்படுகின்றது, பல்வேறு சக்திகளாகவும் பயன்படுத்தப்படுகின்றது. அது மனிதனுடைய உயிர் வாழ்க்கைக்கும் உயிரினங்களின் உயிர் வாழ்க்கைக்கும் அதே நேரத்தில் மனிதனுடைய முன்னேற்றத்திற்கும் காற்று மிக அவசியமானது.
அதே ஒன்று ஈரப்பதன். ஓ, இந்த காற்றில் உள்ள குளிர்ச்சித்தன்மை, ஈரத்தன்மை அதுவும் அவசியமானது. ஈரம் இருந்தால் தான் நாங்கள் எங்களுடைய சூழல் பச்சை பசையில் என்று இருக்கும். ஈரம் இல்லாவிட்டால் வறண்டு காஞ்சி விடும். அங்கே வாழுகின்ற உயிரினங்களும் அங்கே வாழ்கின்ற மக்களும் எப்படி இருப்பார்கள்? சந்தோஷம் இல்லாமல். ஏன்? வறட்சியோட போராட வேணும், வறட்சியோட போராட வேணும். இப்போ வீட்டுக்குள்ள உங்களுக்கு சந்தோஷமா இருக்க முடியுதா? வேர்த்து வழி இல்லை, அப்போ சந்தோஷம் வருதா? இல்லை. சேட்டெல்லாம் கலட்டி எறியணும் போல இருக்கும் என்ன, வெளியில வெறுமையிலோட திரியணும் போல இருக்கும் என்ன? ஏன்? வறட்சி. இதே நேரத்தில் குளிர்ச்சியான இடம், சந்தோஷமா இருக்கு, ஆசையா இருக்கு. என்ன, கடற்கரையில போய் நிற்க ஆசையா இருக்கு, குளத்துக்கிட்ட நிற்க ஆசையா இருக்கு. வெளிநாட்டில் போய் வெள்ளை வெள்ளை நிறம் என்ன அழகா இருக்கிறார்கள், வடிவாக இருக்கிறார்கள். என்ன வெள்ளைக்காரர், கொரியர், சைனா, மலேசியா எல்லாம் என்ன ஆசையா இருக்கும். என்ன ஏன்? குளிர்ச்சியான பிரதேசங்கள். எனவே அவர்கள் சந்தோஷமா இருப்பார்கள். வறட்சியா இருக்கும்போது எரிச்சல் வரும், விரக்தி வரும், சந்தோஷத்தை ஏற்படுத்தாது. குளிர்ச்சியான இடங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மக்களும் குளிர்ச்சியை பார்ப்பதற்கு அழகாக இருப்பார்கள், குளிர்ச்சியா இருப்பார், மனம் நிறைஞ்ச சந்தோஷமாகவும் இருப்பார்கள். பார்த்தீங்களா காலநிலை எவ்வளவு அவசியமான என்று பார்த்தீங்களோ? இதே நேரத்தில் விவசாயம் எங்களோட உயிர் வாழ்க்கைக்கு தேவை உணவை பெற்றுக்கொள்வதற்கு விவசாயம் அவசியமானது. அதுக்கு மழை அவசியமானது. அதே நேரத்தில் அவை முற்றி பழுப்பதற்கு வெப்பம் அவசியமானது. பழங்களாக இருந்தான உணவு தானியங்கள் என்ன வளர்வதற்கும் பூத்து காய்ப்பதற்கும் மழை அவசியமானது. அவை முற்றி பழுத்துப்பதற்கு வெப்பம் அவசியமானது. அது எங்கிருந்து படுக்க? இந்த காலநிலை வானத்திலிருந்து தான் பெறுகின்றது. ஆகவே காலநிலை என்பது மிக அவசியமானது. ஏன்? மனிதனுடைய மற்ற உயிரினங்கள் உயிர் வாழ்க்கைக்கும் அதே நேரத்தில் ஒரு முன்னேற்றத்திற்கும் அதே நேரத்தில் ஓ எதிர்கால வாழ்க்கைக்கும் சந்ததியினர் உயிர் வாழ்வதற்கும் காலநிலை அவசியமானது பிள்ளைகள். காலநிலை இன்றில் ஒருவரும் இந்த புவி எப்படியான காலநிலை? பொருத்தமான காலநிலை, ஏற்ற காலநிலை.
மனிதனும் ஏனைய உயிர்களும் நாளாந்தம் உயிர் வாழ்வதற்கும் அதே நேரத்தில் தம்மை முன்னேற்றி கொண்டு மேம்பாடு அடைவதற்கும் அதே நேரத்தில் நாம் மட்டுமின்றி எதிர்கால சமுதாயம் வாழ்வதற்கும் வளர்வதற்கும் முன்னேற்றம் அடைவதற்கும் அதே நேரத்தில் நாம் வாழுகின்ற இந்த பூமி நிலைத்து நிற்பதற்கும் நாம் வாழுகின்ற இந்த பூமி நிலைத்து நிற்பதற்கும் காலநிலை என்பது அவசியமானது பிள்ளைகள். ஏனென்றால் இந்த காலநிலை தான் இந்த புவி கூட ஒழுங்காக அசைந்து சுற்றி கொண்டிருக்கிறது, தன்னுடைய அச்சில் சுற்றி கொண்டிருக்கிறது. இந்த காலநிலை மாறுபடுமாயின், காலநிலையில மாற்றங்கள் ஏற்படுமாயின் புவியினுடைய சுழற்சிக்கும் சுற்றுகைக்கும் அதனுடைய நிலைத்து நிற்பதற்கும் ஈர்ப்பு விசைக்கும் மாற்றங்கள் ஏற்படும். மாற்றங்கள் ஏற்படும் போது நாம் வாழுகின்ற இந்த புவியிலும் மாற்றங்கள் ஏற்படும். எனவே ஒவ்வொரு உயிர் வாழ்க்கைக்குமான வித்தியாசம் வித்தியாசமான வட்ட செயல்முறை, ஒழுங்கான வட்ட செயல்முறைகள் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். எனவே அது வளமையான ஒழுங்கை மாற்றிவிடும். அதாவது இப்படி இப்படித்தான் நாங்கள் வாழ வேண்டும் என்ற நிலையை மாற்றிவிடும். மாறினாலே நடக்கும் எல்லாம் மாற்றமடைந்தால் குழப்பம் ஏற்படும். உதாரணமாக நீங்கள் காலையில் எத்தனை மணிக்கு கிளம்ப வேணும், என்ன செய்ய வேண்டும், பிறகு பாடசாலைக்கு என்ன டைம் போகணும், அது பிறகு வீட்டை வரணும், டியூஷனுக்கு என்ன டைம் போகணும்னு ஒரு டைம் டேபிள் இருக்குமே. என்ன ஒரு ஒழுங்கமைப்பு. டைம் டேபிள் என்பது ஒழுங்கமைப்பு. இந்த ஒழுங்கமைப்பில் மாற்றம் ஏற்படும் போது உங்களால் வாழ முடியுமா பிள்ளைகள்? உங்களோட வேலைகளை ஒழுங்காக செய்ய முடியுமா பிள்ளைகள்? நிம்மதியாக வாழ முடியுமோ? அவசரப்பட வேணும், அந்தரப்பட வேணும். என்ன என்ன இந்த மழை வந்தால் பயங்கர கஷ்டமாக இருக்குமில்ல அவங்களோட நாளாந்த வாழ்க்கை முறையில் பயங்கர மழை பெய்யும் போது தடைப்படுது. என்ன ஆ இது என்னத்தால? அந்த காலநிலையில் ஏற்படுகின்ற பாதகமான மாற்றங்களினால. அப்ப காலநிலை என்பது உயிர் வாழ்க்கைக்கும் முன்னேற்றத்திற்கும் அவசியமானது. அதே நேரத்தில் எதிர்கால சந்தையினுடைய வாழ்க்கைக்கும் அவசியமான நாம் வாழுகின்ற இந்த புவி நிலைத்து நிற்பதற்கும் பிள்ளைகள் காலநிலை அவசியமானது.
அப்படிப்பட்ட காலநிலை பல்வேறு காரணங்களால் மாற்றம் அடையும் போது நம்முடைய நாளாந்த வாழ்க்கை முறைகளும் முன்னேற்றங்களும் எதிர்கால சந்ததியினுடைய வாழ்க்கை முறைகளும் மாற்றமடையும், குழப்பமடையும், பல்வேறு பாதிப்புகளையும் பிரச்சனைகளையும் எதிர்நோக்க வேண்டியிருக்கும்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.